இப்ப இந்த வாயில் விரைப்பு தன்மையிலுமே இருக்கு. ஒன்று என்ன ஓட்டியா கிடையாது.
சிலர்
ஏ எப்படி சொல்லிருக்கு அந்த வேர்மை கிடக்கிறத வந்து அப்படி புடுங்கி புடுங்கி எடுக்கணும். கடலை கடலை கவனத்தை பாருங்க. கவனம்.
தானே.
ஆ
அப்ப என்னன்னு பார்த்துக்க.
வடை சூப்பராக தான் இருக்காது.
வாய் அமர்த்தி நல்லா இருக்கும். ஆமா, ரெண்டு உருண்டையா பேர் நான் உருட்டி விடு.
மண்டல் கரா பார்த்துட்டு எடுக்க போகிறேன்.
பண்ணி இந்த வடை எப்படி இருக்கு அந்த கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன். நீங்க ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க விட்டு முத்தத்துல நிற்கிறோம் வேணாமாம்மா. அப்போ உண்மைக்கு வந்துட்டு சில பேர் வந்துட்டு சில உறவுகள் வந்து கேட்டுச்சு நம்ம என்னன்னா அம்மம்மா அங்கே தம்பி அம்மம்மா அங்கேண்டு நிறைய நாள் நிறைய நாளாக வந்துட்டு அம்மம்மா வந்து கேட்டுன்னு இருந்துச்சுன்னா அம்மம்மாவுக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அண்டை கொண்டு விஷயம் விட்டு நீங்கள் இப்போ என்ன மாதிரி இருக்கு அம்மம்மாவுக்கு என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி மறக்காம வந்துட்டு சொல்ல கேட்டு கேட்டிருந்த நீங்கள்.
எங்க கொடுக்குறோம்
அப்போ அதுக்காக தான் வந்துட்டு அம்மம்மா அதில் வந்து வச்சுக்காம அப்போ நேற்று தான் வந்துட்டு அம்மம்மா கூட்டின்னு வந்தாங்க அங்கே அத்தை விட்டே இருந்து. அவ இன்றைக்கு தான் வந்துட்டு அம்மம்மா வீடியோக்குன்னு சொல்லி வரேன் என்ன. அப்போ அம்மம்மா அம்மா என்ன சொன்னுவா ஹாஸ்பிட்டலில்?
எந்த சொல்கிற வேற வடிவா சாப்பிட்டுட்டு குளிச்ச போடட்டான்.
ம் ஆ ஸ்கேன் பண்ணி பார்க்கல சொன்ன என்ன மாதிரி?
பார்க்குறோம். இப்போ பதினஞ்சாம் தேதி தான் பிளட் எடுக்கணும்.
ஆ
நான்
ஆ
அப்போ இன்றைக்கு எத்தனையாம் தேதி? வாரம் மாதம்.
ம்
வாரம் மாதம் பதினஞ்சாம் தேதி வந்துட்டு வர சொன்னதான். அப்போவுமே வந்துட்டு அதான் வந்துட்டு அம்மா மாமா வந்துட்டு வந்தனைக்கு அப்போ இன்றைக்குமே வந்துட்டு எல்லாம் கொஞ்சம் டல்லா இருக்கு மாதிரி கிடக்கு. என்னதுக்காண்டி?
இந்த வெயிலுக்கு இருக்கலாமே, வீட்டுக்கு இருக்கலாமோ?
ஆ கொஞ்சம் வந்துட்டு கவலையாக தான் வந்து எல்லாம் விரிக்கணும் என்ன. அப்போ நாங்கள் இதில் இந்த கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு இப்போ அம்மம்மா வந்து கேவு கொண்டு இருந்தாங்க என்ன மாதிரி அம்மம்மா என்ன வருத்தங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லாம் ஓகே இருக்கு என்ன. இப்போ இந்த வாயில் விரைப்பு தன்மையிலுமே இருக்கு.
அது
ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை என்ன. அந்த ஆஸ்பத்திரியை போய் காட்டினோன்னு வருத்தம் மாறிட்டு என்ன
என் புளி தோட்டத்துக்கு தானே விட்ட வேறு
குளிச்ச
குளிசை வந்து விட்டு அது ஒத்து வரான்னு சொன்னீங்களா குளிசை ஒன்று.
அது பிறகு மாற்றிட்டு இருந்தான்.
அது பிறகு அது நான் சொன்ன அப்படி கேட்டேன். நான் கேட்க வடிவா சாப்பிட்டுட்டானா அந்த குளிச்சு குடிக்கிறதுனா யார் குடிக்கிறோமா?
ம் மாவளையும் குடிக்க சொன்னது. இங்கே இதுல என்ன நோட்டியா கிடக்கு அம்மா? இங்கே வேற அம்மா, இங்கே பாரு, இங்கே அம்மா பாருண்ணேம்மா, இங்கே பாருங்க, இங்கே பாரு, இங்கே பாரு,
ஓட்டியா கிடக்க
ஏன்
இதுல கிட்ட வந்து பாருங்க, ஒருக்கா கிட்ட வாங்க, இங்கே இங்கே பாருங்க.
இல்லை இல்லை, அதே தான்
ஆ ஓட்டே ஒன்றும் இல்லை. அப்போ அம்மம்மாவுக்கு வந்துட்டு அந்த குளிசையில் வந்து ஒத்து வர அப்படியே வடி வந்து சாப்பிட சொன்னா இப்போ மாவளமே வந்து குடிக்க சொன்னது இல்லை உங்களுக்கு? ஏன் குடிக்கல?
நான் குடிக்கிறேன்.
மாவளமே வந்து குடிக்க மாட்டோம், அவங்க வந்து சத்து காணாது, அதனால வந்துட்டு இப்படி இல்லாமல் வருதுன்னு சொல்லி சொன்னது டாக்டர். அப்போ வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து ஒரு பிரச்சனையுமே இல்லையா அவங்க உடம்புல, எல்லாமே வந்து அளவாக சாப்பிட்டு நீட்டாக கண்ட்ரோலாக எல்லாம் சுகர்லேருந்து எல்லாம் கண்ட்ரோலாக இருக்க மாட்டோம், எல்லாமே வந்துட்டு நல்லா தான் நூற்றி ஐம்பது வயசு மட்டும் இருக்கலாம்னு சொல்லி நான் மாதிரி சொன்னேன் என்ன. சரி, அப்போ அம்மா மாமா வந்துட்டு இப்போ நாங்கள் கழிச்சு கொண்டக்கான காரணம் வந்து இப்போ அம்மா சொன்னுவா என்னடா பின்னேறு சாப்பாட்டுக்கு அம்மம்மா நிற்கிறான்னு அந்த வடை வந்துட்டு செய்ய போகிற மாட்டேன் என்ன. பின்னேறு சாப்பாட்டுக்கு என்ன வடை அம்மா அது?
கடலை
உளுந்து கடலை கடலை வேற சாமான்
ஆ கடலை. என்ன கடலை? வேர்க்கடலை வடை.
வேர்க்கடலை என்ன தெரியும்?
என்ன
வேர்க்கடலை
வேர்க்கடலை தானே கச்சா கச்சா தான் வேர்க்கடலை.
வேர்க்கடலை எனக்கு தெரியாது, மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் உள்ளே போயிட்டு என்ன மாதிரி அந்த வடை சீரன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அந்த பின்னர சாப்பாட்டா வந்துட்டு செஞ்சு சாப்பிட போகிறோம்.
பின்னேற சாப்பாடுல இட நேரம் சும்மா
என்ன இன்றைக்கு வந்துட்டு கதைக்க கொஞ்சம் வந்துட்டு பஞ்சு போய் நம்ம நித்திர குணமாக கிடக்கு போல எல்லாருக்குமே.
வைக்கடா, வெயில் வைக்க இருக்க இல்லாத வீட்டுக்கு இருக்க இல்லாத வாசல் வைக்க வெயில் சிலர் வைக்க இப்போ நல்ல தெருவில் வேணும்.
ம் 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 ஆ ஏன் சிவன் எப்படி சென்றிருக்கிறீங்க? தெருவில் போயிருந்த நீங்களே. சரி, குதிரம் பார்த்துக்கோண்டே.
அது இருக்க அங்கே இல்லை, அங்கால பூ கொண்டு கொஞ்சம் வேணுமா
ஓகே, பொறுமையாக இருங்க. சரி ஓகே ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு கனக காட்சிக்கெல்லாம்
எங்கடா பூ
வெயில்
உள்ளே போயிட்டு நம்ம இந்த வடை செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேக்கு பெல் பண்ண கொண்டு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன சமைக்கணும்னு பார்ப்போம். என்ன வாங்க வாங்க, அப்படி இருக்கா. இன்னைக்கு அம்மம்மா தான் வந்து எங்கள் வீடு ஸ்பெஷல் கேஸ். என்ன அம்மம்மா? ஆமாம், எனக்கு இந்த சோர்ஸ் அடி போகணும்.
இந்த வெள்ளை செருப்பை காணும் நல்ல வடிவு
ஆ ஓகே, அப்போ வந்துட்டு இப்போ சமையல் விஷயம் என்ன மாதிரி என்ன என்ன பார்க்குறது?
ஓமடா
கடலையில வச்சுக்கோங்க, கடலை வெத்தில வச்சுக்க.
வெற்றிலை
சரி, இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போமா என்ன செய்வோம். வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வந்துட்டு அம்மா இங்கே வந்து எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. இப்போ இதில் வச்சு தான் வந்துட்டு சமையல் செய்ய போகிறாங்க. அம்மாவுக்கு தட்டு செஞ்சது கொஞ்சம் நல்லதாக போச்சு. என்ன
ம் அம்மா இப்படி மறைதான் நிற்க போடுவானா?
ரொட்டோடாய். சரி, இப்போ தேவையான பொருளை பார்ப்போமா, கொண்டு வா.
அம்மா இது உட இது பார்த்தீங்கன்னா நான் கடலை பருப்பு தான் செய்கிறது.
வாழை கொத்தி
ம் ஆ
இப்போ கடலை பருப்பு இல்லை, அதால் நான் என்ன செய்தேன், கடையில் வைக்க இல்லை. கடையிலையும் போட்டால் வடை சுடலாம் தானே.
ம்
அப்போ நான் ஒரு நூறு ஊறேன் கடலை தான் பண்ணேன்.
ஆ ஊற போட்டு நீங்கள்.
ஊற போட்டு நான் மத்தியானம் போட்டேன், நான் பதினொரு மணிக்கு அது ஊறிட்டுது.
ம் ம்
ஒரு வெங்காயம் கழுவி வச்சு கிடக்கு.
ஆ ம் முழுசா போடுறதுங்க இது.
இதில் இதில் வெட்டணும்.
ம் ம்
கொஞ்சம் கருவேப்பம் இல்லை எல்லாத்தையும் போட்டு நூறு நூறுண்டு அடிக்க போகிறோம்.
ம் ம்
என்ன பச்சை மிளகாய் செத்தை ஆ அது எனக்கு தெரியும் தான் செத்தல்.
ம் செத்து. அப்ப என்ன நீங்க பக்கம் சொல்றீங்க பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய் இப்போ கேரமாக இருக்கட்டும்.
எங்க?
இப்போ நீங்கள் சாப்பிடலாம், அப்படிதான் சாப்பிடலாம்.
ஆ பாத்தீங்க.
இது பார்த்தீங்கன்னா செத்த மிளகாய்.
ம் செத்த மிளகாய் அம்மா என்ன கையில வச்சுக்க
இது பார்த்தீங்கன்னா உள்ளி.
உள்ளியும் போடுற.
இந்த உள்ளி ஏன் போடுறோம்டா, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வடைக்கு வாழை இலை வருமே பூ, அந்த பூ எடுத்து அந்த வெள்ளை வெள்ளை காம்பா இருக்கும், அதை தவிர்த்து போட்டு நல்லா குட்டி குட்டியா அரிஞ்சு
ம் ம் ஆ ஓ
இந்த காமா
வடையோட போட்டு ஆ ஓ
இந்த காம்பை வந்துட்டு எடுக்கணும். இந்த காம்பு வாழை காம்பு எடுத்துட்டு
போட்டு குட்டி குட்டியா அரிஞ்சு வடையோட போட்டு சுட்டா நல்லா டேஸ்ட்டு.
ம் நல்ல டேஸ்ட் ஆகும். என்ன ஆமாம்மா, தலையை ஊற்றிட்டீங்க கீழே உடனே.
வாழைப்பத்தி பூ
அங்கே பார்த்து கதை எங்க உறவு உங்களை விரும்பி பார்க்க உறவு
இது நான் வாழை தண்டது
அங்கே பார்த்து கதை தான் பார்ப்பீங்க. என்னண்டு
வாழை தண்டு
வாழை தண்டை இருக்காங்க.
ரெண்டு மூணு நாளாக ஒன்று எடுக்கிறேன்டா.
அம்மம்மா வந்து நிறைய நாளாக வந்து வீடியோவில் காணையிலன்னு சொல்லி பார்த்து வந்தது. நீங்கள் இன்றைக்கு கதைக்காம இருந்தால் அப்படி இருக்கும் எனக்கு கதைங்க
இந்த உள்ளியையும் சாதா நொறு போட்டு
இதுதான் இது எடுத்து போ.
ம் ஆ
என்ன இந்த செத்தலையும் கொஞ்சம் நொறு ஏனடா
ம்
ஏய்
சும்மா சாதுவா போட்டு அந்த துண்டு மிளகாய் மாதிரி அரிஞ்சு
இங்கே பா மிக்சிக்க போடுறாங்க.
அப்ப இதை நான் அடிக்கட்டேன்.
அது இப்போ நான் நல்லா இருக்கு. அப்போ இதை நீங்கள் அரிஞ்சு வைங்க, நான் இதில் அடிச்சு கொண்டு வரேன். என்ன வெங்காயம் ஓ அடிச்சுட்டு நான் கடலை அடிக்கிறேன்.
ம் இது போகணுமா?
கடலையும் கொஞ்சம் நொறு நொறுப்பாய் மிதச்சிட்டு நல்லா மிதைக்கணும்.
ம்
சரியே அம்மா. இது அப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வெட்டணே அம்மா.
ம்
இந்த அம்மா குட்டி
வெங்காயம் போட போறீங்க அம்மா.
இல்லை
குட்டியாக விட்டு
எதில் கொஞ்சம் ஓட்ட நம்ம படிச்சுட்டேன் உங்களுக்கு.
நான் இதை அடிச்சுட்டு வரேன் சாதுவா.
வேண்டாம்,
இங்கே அம்மம்மா அப்பா வேணுமே அடிக்க போகிறாங்க பாருங்க.
நீ பட்ட மாட்ட அந்த மட்டும் சின்ன கட்டி வந்து
ம் இங்கே அம்மம்மா கூட தனிமை வெட்டுறாங்க சின்ன கத்திரிக்காய்.
அம்மா நல்லா குட்டி குட்டியா
இதில் கொஞ்சம் கயத்தன்மை இருக்குல்ல அம்மா.
அதெல்லாம் வடிவா கழுவி எடுத்துட்டு
ம் நாங்கள் வெட்டி போட்டு பார்ப்போமே. நீங்கள் என்ன செய்கிறீங்க?
அரைச்சி எடுத்துனேன். இது கொஞ்சம் இந்த ஒன்றும் பாதி அரைச்சா நல்லா இருக்கும்.
ம் கொஞ்சத்தை மட்டும் கொஞ்சத்தை மட்டும் அரைக்கிறீங்க, அப்புறம் கொஞ்சம் அரைப்பீங்க என்ன?
ம் அப்புறம் அப்படியே நல்லா பட்டை அரைச்சி விடலாம்.
இங்கே கவுதத்தை பாருங்க. கவுதம் என்ன செய்யற ஆமாம்மா, என்ன செய்றீங்க? அம்மா அந்த வாழை பூவை வந்துட்டு என்ன வெட்டுறான்னு பாருங்க.
சத்தான சாமி நாங்களும் சாப்பிடலாம்.
இது சத்தான சாமான என்ன? ம் இதான் சோறுக்காரருக்கு நல்ல மெல்ல என்ன சொல்றீங்க? எனக்கு தெரியாத நல்லது.
ஓ சுகருக்கு மற்றது கொலஸ்ட்ரால் அவர்களுக்கு நல்ல நல்லது.
ம் ஆ ஆ
இது ஒன்றும் பாதி அரைப்பண்டு பார்க்க ஃபுல்லாக வந்துட்டுது.
என்னண்டு
சும்மா முழுசு முழுசாக இருக்கும். கடலை பருப்புண்டா இப்போ நான் கிள்ளி வச்சிருக்கேன்.
கவுதா இங்கே வாங்க.
இது நீங்க இதை செய்யணும்.
இங்கே கடலையை வந்து ஒரு கொஞ்சமாக வந்துட்டு அம்மா அப்படியே அரைச்சி வந்துடுறதுக்கு அதே மாதிரி தான் வந்து இந்த செத்தலையும் அந்த உள்ளியையும் வந்து அரைச்சிக்கானே ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு கொஞ்சம் ஒரு பருவமாக அரைச்சிக்கிடாங்க நம்மம்மா நொறுக்கு பருவத்தில்.
ஓ
சரி இது என்ன?
ஆமாம் இங்கே பார்த்து கரைங்க. நம்ம உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்து மதிக்க நிற்கிறீங்க அவையில்.
இது அதிகம் தானே இல்லை.
ஆ
அப்போ என்னென்னு பாவத்து கலைக்கிறான்
இப்போ நீங்கள் அவையில பார்க்க கேமரா தான் என்ன தான் பார்க்குறீங்க?
கையை வெட்டிக்கோ.
சரிங்க வட்டுங்க. அம்மா இதை வந்துட்டு நல்லபடியாக அரை கட்டும் பார்ப்போம். எங்களை பார்த்தா தெரியும். இப்போ வந்துட்டு இந்த கடலை வந்துட்டு அரைக்கிறதுக்காக அம்மா இதுக்கு வந்துட்டு உள்ளியும் ரெண்டு போட்டிருக்கேன். அம்மா உள்ளி போட்டிருக்கீங்களா என்ன?
இல்லை அதாவது அடிக்க ஒன்று வந்துட்டோம்.
கூட ஒரு உள்ளி ஆ அடிக்க வேணாம். இப்போ எங்கே போறீங்க?
இது வேணும் நீ தானே.
ஆ இங்கே பாருங்க, இந்த உள்ளியை வந்துட்டு இந்த கடலையை வந்து நல்லபடியாக அடிக்கணும். நல்லா பசையாக அடிக்கணும்.
உப்பு உப்பு தேவையான அளவு.
நல்ல பசையாக அடிக்கணும் அம்மா.
ஓ இவ்வளோ உப்பு வேணுமா?
ஆ ஆ போடணும்.
உப்பு
ம் என்ன கேட்குற அம்மா பார்த்தீங்களே?
இல்லை எனக்கு உப்பு குறைஞ்சாலும் பரவாயில்ல.
அம்மா இந்த அரி போட்டு இருக்கு வைக்கட்டே.
ம் பஜ்ஜி மூடு
இந்த மிக்சி போட பயமா கிடக்கும்.
மூடுடா.
என்ன போட்டு போட்டுட்டே போட்டு போட்டுட்டே பயமா கிடக்கு. நீங்க அடிக்கிறத பாருங்க.
அடிச்சுட்டு பாப்போம். வடிவா வந்துட்டு அடிச்சாச்சு. நம்ம காடுங்க இருக்கா இங்க பாரு, கொஞ்சம் அடிச்சாச்சு. ஒரு கடையில மட்டும் முழுசா சாப்பிடுது.
இதான அது அப்படி இந்த மிக்சி கப்பு முந்திய மாதிரி இல்லை.
கொஞ்சம் இதான் போயிட்டு.
பெஞ்சல் எடுத்துட்டான்.
ம் அம்மம்மா பாருங்க, கொஞ்சம் பாருங்க. அம்மம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாயை அமர்த்தி இப்படி இப்படி வச்சாதான் இருக்கும். இப்படி பிடிச்சா பண்றா இங்கே நல்ல வேலையை வந்து வெட்டுறா.
உம்மோட இது பீச்சோறு
நாங்கள் கொஞ்சம் நான் வந்துட்டு வெட்டினோம். அஞ்சு வேற கொஞ்சம் தான் கூட நம்ம வெட்டுறான்.
சுடுது மிக்சி.
நானே தெரியும் புள்ள அரைச்சி விடுவோம் தெரியும்.
ஓ குடிக்கு குடிங்க காம்படு.
ஓ இது கணக்க போடாங்க கைக்கு மணி.
ஆ
அப்படி அப்ப பின்ன என்ன நான் இதுல அப்ப அவைக்கு காட்டி நீங்களும்
ம்
ஓ இல்லை இப்படி இல்லை, வேற பிடுங்க.
செய்யுங்கன்னு சொல்றத போடுறேன் இல்லையே?
எடுத்தாது வேற இந்த வேர் போட நஞ்சு.
ஆ அதெல்லாம் சுடுது.
அது கா காம்படா.
ஆ
அதில் வச்சு விட்டுட்டு.
ம்
நான் புடுங்கி தரேன் புடுங்க.
ரெண்டாவது வருது இது.
ம் அந்த வேர் மேல கிடக்கிறத வந்து அப்படி புடுங்கி புடுங்கி எடுக்கணுமே.
ம்
அது என்னத்துக்கானே அது கூடாது.
அது தண்டு மாதிரி கிடக்குது.
அது வட்டி போட்டால் என்ன முடியாது இதுக்குள்ள.
ம் இப்படி ஒட்டினா வெட்டி எடுக்கலாம்.
இது இந்த வாழையில பூவு.
ம்
ஓ அது மேல இவ்வளோ நல்லது தெரியுமா?
ம்
வாழையில எல்லாமே பிரியோசனம் தானே.
ம்
ம் சம் சம்பல் சம்பல் போடலாம்.
வாழையில வாழையில வந்து என்ன தண்ணி தண்ணி தான் இருக்கு. ம்
நான் பச்சையா சம்பல் போடுவோம்
ஓ நல்லா இருந்தது.
ஓ பச்சை
நான் சாப்பிடணும் தான்
காணும்
ம்
காணுமா. இது
கொஞ்சம் தானே, நூறு கிராம் தானே.
இது
ஆமாம், நான் வெட்டுட்டேன் மாமா.
காணும் இந்த
ஆமாம், கொஞ்சம் பஞ்சு படுற மாதிரி கிடையாது.
அதான் எனக்கு விளங்கு இல்லை.
வெங்காயம்
கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
ஓகே, நாங்கள் வட்டி எடுத்து.
அரைச்சி போடுங்க.
ஓகே, இங்கே பாருங்க. நல்ல மாதிரி வந்து நம்ம வெட்டுறோம். இப்போ நாங்கள் எல்லாம் வெட்டி போட்டு என்ன மாதிரி செய்ய போகிறோமோ அதை நாங்கள் காட்டுறோம்.
பார்க்க போடைக்க நல்லது.
நல்ல வடிவாக எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. கடலை மா கடலையை வந்து நல்லபடியாக அரைச்சாச்சுது. அதே மாதிரி வந்துட்டு இந்த பூவை பட்டியா நெஞ்சாலையுமே வந்து நான் பட்டி வச்சுக்கிறேன்.
இதெல்லாம் பட்டி எடுத்தாச்சு. இதோட போடுவோம்.
இதுக்கு போடணுமே.
இது அந்த ஒன்றும் பாதியுமா.
ஆ ரைட். கொஞ்சம் வந்து கடலை பருப்பு மாதிரி போடணுன்னாக்கா கொஞ்சம்.
இது அந்த உள்ளியும் செத்தலும் இது லூசாங்க மிக்சி.
ம்
வெள்ளை வெங்காயம்,
இது கருவேப்பமிலை.
ம்
பச்சை மிளகாய் வெங்காயம்,
இது எப்படி போடுங்க அப்படி அதுக்கு என்ன போடுங்க?
அப்படி இதை சொல்லி சொல்லி தான் பெருஞ்சீரகம், இது சின்ன ஜீரகம் நிற்கட்டும்.
ம் தெரியும் தானே இருக்கா? ம் வேறுங்கோ.
சரியா?
ம்
இது பாலம் பொட்டி
இதுதான் மெயின் மெயின் பூ கணக்கா போட்டிருக்கல.
மீனும் மெயினா.
இந்த மனுஷி பஞ்சு எல்லாத்துக்கும்
கிழங்க போடணும்.
ம் கொஞ்சம் குழைக்க நம்ம நம்ம எல்லாம் சேர்த்து அப்படியா காட்டு.
எல்லாத்தையும் போட்டு உண்டாக்கி பாட்டா சூப்பராக தான் இருக்கப்போ.
ம் ஓ உப்பு போட்டேன்.
உப்பனேம்மா சாப்பிடக்க கொஞ்சம் தூளுப்பு தானே, தொட்டு தொட்டு சாப்பிடலாம்.
ம்
ம் இங்க பாருங்க, நல்ல வடிவா வந்து நம்ம குழைச்சி ஒரு இறால் வடை மாதிரி
ஆ தண்ணி ஒன்றும் கூட தேவையில்லை தெரியுமா?
நான் வந்து
ஓ ஓ
கணக்கா வந்துட்டேன். கடலை கொஞ்சம் ஈரத்துக்கான அந்த ஊறி
அப்படி அந்த தண்ணி விட்டுருந்தா சரி கதை.
உப்பு போட்டு
இல்லையேம்மா, கடலையும் இருக்கு இதுக்கா இருந்தது ஈரத்துக்கு.
சரி, நாங்கள் தட்டி தட்டி இதை வச்சுட்டு அம்மா எண்ணெயை கொதிக்க விட
ம் கீழே போடுறது
இங்கே கொண்டு வா அவனே அதுக்கு மாவு கொஞ்சம்
கொஞ்சம் விட மாட்டாம பார்த்தீங்களே.
ஏன் போடுவான்?
ஏன் போடுவாங்க?
உப்பு போட்டு உப்பு
நானும் தடுத்து கையில கையில இருக்கேன் வேணாம்.
இல்லை வேண்டாம், ஒரு ஒரு ஆளா செய்வோம்.
வேண்டாம் வேண்டாம்.
ம் உள்ளி எல்லாம் முழுசா சாப்பிடாதோ?
அம்மா அப்படி
ஆமா, ரெண்டு உருண்டையா பேர் தான் முழுசு உருட்டி விடு.
அப்படி போடும் அப்படியா?
அப்படி போட்டா எல்லாரும் வாங்க, நானும் சாப்பிடுவேன், அம்மாவும் சாப்பிடுவேன்.
ம்
அம்மா உடனே போயிடுவா தெரியுமா?
அம்மா அந்த அடுப்பு அங்கே போறோம்னா பக்கம் பாருங்க, நீட்டா போயிடுவாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க அம்மா என்ன காட்டுறாங்க.
வாழ்வு பெண்ணு தெரியும்.
இங்க கொண்டாந்து காட்டுறாங்க.
அப்படியே இருக்கா?
கண்ணை எடுத்து கொண்டு வந்த நீ அவனை
இங்க பாருங்க அம்மா வந்து இந்த ஒரு ஓட்டை வடை என்னம்மா உளுந்து வடை மாதிரி தான் வந்து அம்மா செய்கிறான்னு.
ரெண்டு அம்மா மலை மண்டை எடுத்து போடுவா.
ஒன்று ரெண்டாவது வடை
கதங்க
கங்க கூடாண்டா
உங்களோட விட்ட ஓ மாவில் நீ கொண்டு போன என்ன விட்டுட்ட?
பாருங்க, கொஞ்சம் பாருங்க, நல்ல வடிவம் வந்துட்டு செய்கிறா அம்மா.
குட்டி தான் இருக்குது.
கவன் எண்ணெயை விட்டு விடுவா அம்மா கால் படி. எவ்வளோ எவ்வளோ விடுறான்னு சொல்லுங்க, விடுவான்.
ஆ
எவ்வளோ விடான்னு சொல்லுங்க, எவ்வளோ விடான்னு சொல்லுங்க அவங்க எண்ணெயை.
அப்படியே
அப்படியே விடு, அப்படியே விடு. என்ன கவம் ஏன் வைக்க போறீங்க கௌதம்? என்ன விடுறாங்க வைக்க போறீங்களே?
விடணும் அப்படியே.
அப்படியே ஏன் விடுறான்?
ஆ ஓ
ஏன் விடலாம்?
நீ கேட்டேன் போ.
டேய் கௌதம் அவ்வளோ எண்ணெய் விட்டுட்டான்டா. நல்லா இருக்கா மண்ணு?
ஐயா கால் கடிக்கு.
கால் கடிக்காது, ஒரு காலம் கிடைக்காச்சுவா.
மாவில் கொஞ்சம்
ம் சரி ஓகே. இப்போ நாங்கள் இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்து போட்டு பார்ப்போம். இது கொஞ்சம் உடையிற மாதிரி கிடக்கு.
இப்படி இப்படியும் இப்படி இப்படியும் போடலாம். அந்த குட்டி குட்டி விட கடையில நல்லா இருக்கும்.
ஓ கடையில் விட அப்படி வடை. ம்
அதை இந்த வெங்காயத்தை பட்டி வச்சுட்டு அப்படி போடுவோம்டா.
ம் அது அது நல்ல மணி சின்ன சின்ன பொரிச்செடுக்கலாமா?
ஓ ஓமனியம்மா
அம்மா மெதட் மாற்றிட்டாவ என்ன மதிக்கு
அம்மா என்ன கொஞ்சம் நிப்பாட்டி விடணும்.
நிப்பாட்டி விடுங்க அடுப்பு. பார்த்தீங்களா அம்மா அது அந்த ரெண்டும் கிட்ட கட்டுமானே அப்படி.
இதான் அந்த வண்டிக்கார வடை.
சரி ஓகே. இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் உருட்டி போட்டு பார்ப்போமே.
போடணும் போடணும் போடணும்.
நாங்கள் வடையில் அதிகமாக போடுவோமே நம்ம. இங்கே பாருங்க, அந்த பெரிய வடையை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டாக போடுறாங்க. வாவ்
அம்மா பாவம் இப்படி இப்படி சுட்டு திரட்டுமா பின்ன
ஆமாம்மா, நான் ஆசை காட்டி மலம் மலர்ந்து.
இதை நான் உருட்டி கொண்டு வரேன்.
ஓகே, இங்கால பார்த்தா தெரியும் அம்மம்மா வந்துட்டு அடுப்பு இப்போ கவலை பட்டு கிடக்கு. அப்படியே இங்கால பார்த்தா அம்மா இங்கால சின்ன வடையை வந்து தட்டி கொண்டிருக்கிறானே.
என்ன வீசனுக்கு இப்படி வடை தான் நம்ப வேணுமா?
ஓ அந்த இறால் வடை மாதிரி நல்லா இருக்கு.
ஆ செட்டலையும் பொரிச்சு திரட்டுக்கு இதுக்கு போட்டு
ஓ ஏன் வேணாம், சும்மா அணிய காசு. ஆ சும்மா சார், எனக்கு நீங்களாம் பார்த்துங்க டேஸ்ட்டை நல்லா வர வைக்கிறீங்க. அப்புறம் சொல்லுங்க, உங்களை பேசுங்க.
ம்
சரி, நாங்கள் உருட்டி போட்டு அப்படி எங்களை வந்து அம்மம்மா வந்துட்டு வடை பொரிக்கிற பாட்டி மாதிரி பொறிச்சு வந்தீங்க. ஏனே பாட்டியம்மா, வடை என்ன விலை உண்டு?
படிச்சா
பத்து ஜாம். இப்போ அந்த பத்து ஜாம் அஞ்சு ஜாம் உண்டு இல்லைன்னு
ஆ உங்களை
அம்மா உள்ள வச்சிருந்தா
கிடந்த இல்லை கூட இங்கே எல்லாம்.
கணக்கு வச்சிருந்தாங்க நமக்கு எந்த தெரியும் போயிட்ட போட்டு என்ன நொறுக்கெல்லாம் கிடக்கும்.
ம் ஓட்டிச்சு.
அது எரிஞ்சு வரும்.
மற்ற கொண்டாங்கம்மா. ஓகே, இது நல்லபடியாக பொறிக்க போட போறீங்க மற்ற வடைகளையும்.
இதை எடுத்துட்டு கொஞ்சம் வேகட்டுமாடா.
அஞ்சு வாங்க, இது நல்ல வடிவா வேகி வேகி இதை போடுங்கம்மா அப்படியே.
ஐயோ குடுங்க குடுங்க குடுங்க.
இல்ல இப்ப போடுறேன், அப்படி போடுறேன் இல்ல, கொஞ்சம் அவசரப்படாம நீ.
இங்கே பாருங்க,
சின்ன சின்ன இருக்கலாம்.
கருவேப்பிலாம் கூட கிடக்குது.
அது ஆசா
கருவேப்பிலை கண் தெரியும்.
ம் அம்மா கண் தெரியும் என்ன, அதான் கருவேப்பிலை கூட போட்டுக்கூடாது.
இதை போடுற
ஓ
என்ன
அதை எடுக்கணும்.
அது கிடக்கட்டும், அது வயசு கிட வழியாக எடுக்கிறாங்க.
நம்ம தம்மா சத்தம் போடக்கூடாது. ஓ
வாவ், பாருங்க. ஐயோ கருத்து போட்டு இல்லையே.
வெங்காயங்கள் எல்லாம் அப்படித்தான் வரும். இல்லை இல்லை இல்லை, அது அம்மா விட்டுட்டாப்பா அந்த பக்கத்தால.
இதாண்டி தான் இருப்பா.
அம்மா அப்படித்தான் பாவம். என்னண்டாலும் ஒரு பத்து சொல்லுவாங்க. நம்ம பண்டல்காரா பார்த்துட்டு அடிக்கக்கூடாது உங்களுக்கு. சரி போயிட்டு
சரி ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு வேகி கொண்டு வரட்டுமே நம்ம வேகட்டும் பார்ப்போமா.
ம் இதுதான் பார்த்தீங்கன்னா கடை சுட்டு இருக்கோம். குறையிலேயே விட்டுட்டு விட்டு எங்கேயோ போகுது அவசரமா.
நாங்கள் பார்த்தீங்கன்னா வயசு
அப்ப இப்ப கடை சுட்டது எப்படி சொல்லு, பிடிக்க நம்ம கை விட்டுறாத.
கொஞ்சம் பிள்ளைங்கோ
எப்படின்னு சொல்லி வினிசு சாப்பிட்டு பார்த்து சொல்லு. என்ன வினிசு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
வண்டிக்காரர்கிட்ட போக இல்லை,
ம் நல்லா இருக்கா?
வண்டிக்காரர்கிட்ட போக தேவையில்லை.
ஆமா, அது கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் முறைப்பா இருக்கும் இல்லை, கொஞ்சம் இருக்குமா? இது நல்ல மெதுமையா இருக்கல்ல. ம்
இப்போ நான் நூறுரூவாக்கு வாங்குற வாங்கிட்டு
எவ்வளோ நம்ம முடிஞ்சது இல்லை. நூறு ரூபாய்ங்க இல்லை. மற்றவங்கள்ட்ட இருந்த வெங்காயம் அதெல்லாம் எண்ணெய் எண்ணெய் அப்படியே இருக்கு.
அது பார்க்காம
இதே கடையில வாங்குறேன்டா நூறு ரூபாய் எத்தனை நாலு தானே போட்டு தெரியுமா?
அப்புறம் ஆனால் கேட்கணும்.
ம் வைக்க வேண்டாமா? இல்லை மோமாளுக்கு தெரியுமா? அண்ணா கேட்க வேண்டாமா?
அது பண்ணது
ம் எப்படி இருக்கு மினிசு?
இப்போ லெவலில் இருக்கு.
வடை எப்படி இருக்கு மிஸ் பார்க்க?
அவங்க வளம்
ஒரு சாப்பிட்றேன். நல்லா இருக்கு உண்மையா பார்க்கவே எனக்கு நல்லா இதா இருக்கு. மினிசு எப்படி இருக்குன்னு சொன்னா சரி. முடிச்சோடு
சூப்பராக கிடக்கும்.
முடிச்சோடு.
உங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பாருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வடை எப்படி இருக்குன்னு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ம் ம் நாள் வந்த கையோட உங்களுக்கு தந்துடுறேன்.
உங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பாருந்தா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு உங்களுக்கு கூட உங்கள் வீடியோ வச்சுக்கொள்வோம்.
ம் பாய்.